ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தோன்னா Coconut Milk பிரியாணி வந்து பார்க்கலாம். இது பட்சம் தேங்காய் பால் வச்சு நம்ம பிரியாணி செஞ்சுக்கலாம். தண்ணிக்கு பதில் நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா நம்ம சிக்கனில் தான் பண்ணுறோம். சிக்கன் வந்து ரொம்ப ஹீட்டு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பால் ஊற்றி கிண்டும் போது ரெண்டுமே ஈக்குவல் ஆகிடுது. ரெண்டுமே ஈக்குவல் ஆகி நம்மளுக்கு எந்த ஹீட்டுமே இல்லாத ஒரு பிரியாணி நம்மளுக்கு கிடைக்கிது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நம்ம Coconut வச்சு பிரியாணி செஞ்சாலும் அவ்வளோ ருசியாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நார்மலாக எப்படி பிரியாணி பண்ணுற மாதிரி பட்டை ஆயில் ஊற்றி பட்டை எல்லாமே பச்சை மிளகா எல்லாத்தையும் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டு நம்ம வதக்கிக்கின்னு நார்மலாக கறியும் போட்டு நம்ம அதில் வதக்கிக்கலாம். வதக்கிக்கின்னு புதினா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. பிரியாணி ஆஸ் யூஷுவல் எல்லாருமே பண்ணுறது தான், சேம் தான். சேம் எப்படி நம்ம பிரியாணி பண்ணுற மாதிரி தான். வதக்கிட்டு நம்ம கறியும் போட்டு அதில் நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து நம்ம Coconutல பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த பாலில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம நார்மலாகவே நம்ம தேங்காய் சாப்பிட்டா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட இது பிரியாணி வந்து நார்மலாக இருக்கிறத விட நம்ம முஸ்லீம்ஸ் அவங்க பண்ணுறதை விட இந்த பிரியாணி நீங்கள் தேங்காய் பாலில் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த கரம் மசாலா கொஞ்சோண்டு, நம்ம சிக்கன் மசாலா கொஞ்சோண்டு நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். வேறு எதுவும் மசாலா வந்து நம்ம ஆட் பண்ணுறது கிடையாது. இதை விட்டு கொஞ்சம் நம்ம காரத்தை வந்து நம்ம கம்மியாக தான் போடுவோம். ஏன்னா பசங்க சாப்பிடணுன்றதால காரம் கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்கேன். புதினாவே நல்லா அதில் வதக்கிட்டு பாருங்கள். இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றுறோம். இதில் வந்து ஹைலைட்டே பார்த்திங்கன்னா தேங்காய் பால் தான். நம்ம தேவையான அளவுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் பால்லாம் வந்து ஒரு தேங்காய் மூடியை ஃபுல்லாகவே உடச்சி நான் கீனி நான் பால் மாதிரி அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பால் தான் இதில் நான் ஊற்றுறேன். ரிமைனிங் வந்து எனக்கு 2 டம்ளருக்கு வந்து சாதா தண்ணி தேவைப்படுது. ஸோ சாதா தண்ணியை நம்ம ஆட் பண்ணி இதில் ஊற்றி வச்சுக்கிறேன். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என் பையன் பார்த்திங்கன்னா சிக்கன் இந்த இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து எனக்கு வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிகிட்டே இருப்பான். பாத்ரூம் போகிற இடத்தெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லுவான். ஆனால் அந்த தேங்காய் பால் ஊற்றி நான் பண்ணும்போது அடிக்கடி இது பண்ணுறதால அந்தளவுக்கு எதுவுமே தெரியல. நார்மலாக எப்பயும் போல் நம்ம சாப்பிட்ற மாதிரி தான், அவனுக்கு எந்த ஹீட்டுமே தெரியல. ஸோ அதனால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதில் தேவையான அளவுக்கு தண்ணி உப்பு எல்லாமே போட்டுட்டு ரைஸ் அதில் போட்டு ஒரு 2 விசில் வச்சு நான் இறக்கிக்குவேன். இது வந்து கொஞ்சம் சொதப்பலாக தான் வந்துடுச்சு இந்த தடவை. கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சு போல், அதனால் கொஞ்சம் குழ குழன்னு வந்துச்சு. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் போடுறேன். நெய் அதில் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நெய்யும் லெமனும் அதில் ஊற்றிட்டு குக்கர் போட்டு நம்ம மூடி வச்சு 2 விசில் வச்சு நம்ம இறக்கிக்கலாம்.
பாருங்கள், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு தடவை நம்ம எல்லாருக்குமே வரதான், ஒவ்வொரு தடவை நல்லா வரும், ஒரு ஒரு தடவை நல்லா வராது. இது சொதப்பலாக தான் வந்துடுச்சு, ஆனால் சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.